ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கி. ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருக்கார். முக்கால் சுபம் என்று சொல்லக்கூடிய இடம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ அவர் அங்கிருந்து ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர் பார்க்கின்ற இடம் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், அற்புதமான இடங்களை பார்க்கிறார். இப்போ பார்க்குறதால என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ஏழாம் இடம் திருமணம், நண்பர்கள், மனைவி போன்ற விஷயங்களில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசியில் ராகு பகவான் இருக்கார். ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். என்ன ஆசிலேஷன் மைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று சொல்லுவீங்க. அதாவது அப்பப்போ உங்களுடைய மூடு மாறும், நினைவுகள் அதாவது எண்ணங்கள் மாறும். அப்போது ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி எடுத்தோமா, அதை டிக்ளேர் பண்ணோமா, முடிவு பண்ணோமான்னு இல்லாமல் பிரம்மாண்டத்தை நோக்கி இன்னும் இதை விட பெஸ்ட்டாக பண்ணணும், இதை விட பெட்டராக பண்ணணும்னு பிரம்மாண்டத்தை நோக்கி போய் அதை முடிக்காமலே விட்டுருவீங்க. அது கூட ஒரு மைனஸ் தான். ஆனால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். டெஃபினட்டாக நான் ரொம்ப வெளிநாடு போகிறீங்க, உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போது வெளிநாடு போகணும்னு இருக்குது சொல்லுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ராகு பகவான் உங்களை அனுப்பி வச்சிருவார். தாராளமாக நீங்கள் வெளிநாடு போகலாம். அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக கூட போகலாம். எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம்.
இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் என்று சொன்னால் குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை நல்லாவே பிரிச்சிடும். இப்போ எல்லாரும் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்கன்னு பயந்துடாதீங்க. அவங்க ஜனனகால ஜாதகத்தில் பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் அந்த சனி பகவான் பிரித்து வச்சிருவார். இல்லைன்னா சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும். அப்படித்தான் அப்படி எடுத்துக்க வேண்டும். ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவு பிரச்சனையாகி இப்போ பஞ்சாயத்து கோ போர்ட்டு இது கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய நிலை வரும். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் பாருங்க. பண வரவு என்பது மிக மிக அற்புதமாக இருக்கும். பண வரவு என்பது மிக மிக அற்புதமாக இருக்கும். அப்போது இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால யாராவது கேட்டாங்க, சொந்தக்காரர் கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்கன்னு கொடுத்துட்டிங்கன்னா திரும்பி வராது. கொடுத்த பணம் வசூலாகாது. அதாவது கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஒரு வாக்கு வெல்லும், ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது இது வந்து ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால ஏதோ ஒரு வார்த்தையால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய, சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை பார்க்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இல்லை வெளியில் எங்கேயும் பொது வட்டா வட்டார பழக்க வழக்கங்களையும் சரி, நட்பு வட்டாரங்களையும் சரி, பார்த்து பேசணும். இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்படும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் படிப்பில் ஒரு ஆர்வம் இருக்காது. அவங்கள ரொம்ப மக்கர் பண்ணுவாங்க. அவங்கள நிறைய ஸ்க்ரூ பண்ணி அவங்கள படிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வாக்கு தனம் அது எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. ஒரு சில இடத்துலேருந்து காசு பணம் வரும் அப்படின்னு. காசு பணம் வர வேண்டிய காசு பணம் வராது. வருமானங்கள் வரும், நிறைய வரும், அது வேறு விஷயம். கொடுத்த பணம் வர வேண்டிய காசு பணம் வசூலாகுமானா வசூலாகாது. குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டுமில்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே சண்டை சச்சரவுன்னு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அற்புதமான காலம். நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அற்புதங்க, பூமிக்காரகன். அப்போது இந்த பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது நல்ல லாபம் கிடைக்கும், சேவிங்ஸ் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் உயரும். அப்போது உங்களுக்கு ஏதோ இடம் வாங்க, பூமி வாங்க, சொத்து பத்துக்கள் வாங்க, தோட்டத்துறவுகள் வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு நிலையில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு அதே சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதால எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது கூட உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். அதனால் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. புதன் உச்சம். அதை விட ஒரு பியூட்டி என்னன்னா குரு பார்வையில் இருக்கார். அப்போது பத்திரிகைத்துறை, மீடியா துறை புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. இப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். ஆனால் கணவன் மனைவி பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக்காக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். நண்பர்களால் ஆதரவு, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள். ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய நிலை இல்லை. எல்லாம் ச சாதாரணமாக நீங்கள் எப்போவோ முடித்து வச்ச காரியங்கள் கூட இப்போ அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பன்னெண்டில் சனி இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். செலவினங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து. மற்றபடி துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.